ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
உலகத்தினுடைய கடைசி தமிழன் இருக்கும் வரை ஏதாவது ஒரு மூலையில் இளையராஜாவின் பாடல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு யானை மதம் பிடித்து வந்துச்சு, என்னுடைய பாட்டை கேட்டுட்டு அது அப்படியே திரும்பி போயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்ச நான் கர்வம் பிடிச்சவனாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கார். இது முதல்ல இந்த இளையராஜா அவர்களுடைய இந்த பயணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. சென்னைக்கு வர்றாங்க, கனவுகள் மட்டும்தான் கையில் இருக்குது. இந்துஸ்தானியோ கர்நாடகமோ வெஸ்டர்னோ அந்த மாதிரி முறைப்படியான சங்கீதம் தெரியாது. இசையமைப்பாளர்னா ஒரு சிலுக்கு சட்டை, சிலுக்கு ஜிப்பா, வெத்தலை பாக்கு போட்டு ஒரு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வச்சுருந்தாங்க. அதில் உள்ளே வந்து கால் பதிக்கிறதே ஒரு பெரிய விஷயம், அதை சாதனை பண்ணுறது அதை காட்டிலும் பெரிய விஷயம். முறைப்படி தன்ராஜ் மாஸ்டர் அவர் வந்து வெஸ்டர்ன் கற்றுக்கிறார். மற்ற இசைக்கருவிகள் எல்லாமே தானே கற்றுக்கிறார். தமிழனுடைய பெருமையை இன்னைக்கு உலக அரங்கில் முதலில் கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர் அப்படிங்கிற இசைத்துறையில் வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக இசைஞானி இளையராஜா அவர்கள் தொடர்ந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருப்பார், நம்ம பார்த்துருப்போம். அதில் சமீபத்தில் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் அவர் பேசினது வந்து நான் திமிரு பிடித்தவன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருப்பார். அதற்கு பின்னாடி அவர் சொன்ன விஷயம் ஒன்று வந்து சமீப காலமாக வைரலாக வந்து அந்த விஷயம் போயிட்டு இருக்கு. ஒரு யானை மதம் பிடித்து வந்துச்சு, என்னுடைய பாட்டை கேட்டுட்டு அது அப்படியே திரும்பி போயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்ச நான் கர்வம் பிடித்தவனாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கார். இது சமூக வலைதளங்களை எதிர்ப்பும் ஆதரவுமா ரெண்டு பக்கமும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த இளையராஜா அவர்களுடைய இந்த பயணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. அதை முதல்ல நம்ம பார்ப்போம். தேனி மாவட்டம் பண்ணைப்புரம் அப்படிங்கிற ஊர் தான் அவருடைய பூர்வீக ஊர், எல்லாருக்கும் தெரியும். அவருடைய அண்ணன் பாவலர் வரதராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி பாடகராக ஆரம்பிச்சுக்கிறார் வாழ்க்கையில். கேரளாவும் அந்த தேனி மாவட்டம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். கேரளாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு வந்து பாவலர் வரதராஜன் அவர்கள் வந்து பாட போவார். அப்போ கூட இளையராஜா, கங்கை அமரன், அவருடைய சகோதரர் ஆர்.டி. பாஸ்கர்லாம் பாட போகிறாங்க. ஒரு காலகட்டத்தில் பாவலர் வரதராஜன் அவர்கள் மறைந்துடுறாரு. மறைந்த பிறகு அவங்க சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாங்க. அதற்கு பிறகு சென்னைக்கு வர்றாங்க. கனவுகள் மட்டும்தான் கையில் இருக்குது. முறைப்படியான சங்கீதம் இந்துஸ்தானியோ கர்நாடகமோ வெஸ்டர்னோ அந்த மாதிரி முறைப்படியான சங்கீதம் தெரியாது. அதை தாண்டி அன்றைய காலகட்டங்களில் ஒரு தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமத்திலிருந்து சென்னைக்கு வர்றதே ஒரு பெரிய ஒரு சாதனையான ஒரு காலகட்டங்களில், அதுவும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு பெரும் இரும்பு கேட்டை போட்டு ஒரு கும்பல் அடைச்சி வச்சுருந்தாங்க. இசையமைப்பாளர்னா ஒரு சிலுக்கு சட்டை, சிலுக்கு ஜிப்பா, வெத்தலை பாக்கு போட்டு ஒரு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வச்சுருந்தாங்க. அதில் உள்ளே வந்து கால் பதிக்கிறதே ஒரு பெரிய விஷயம், அதை சாதனை பண்ணுறது அதை காட்டிலும் பெரிய விஷயம். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் வெறும் கனவுகளையும் நம்பிக்கைகளையும் மட்டும் சுமந்து கொண்டு அண்ணன் தம்பி மூணு பேரும் சென்னைக்கு வர்றாங்க. முறைப்படி தன்ராஜ் மாஸ்டர் அவர் வந்து வெஸ்டர்ன் கற்றுக்கிறார். மற்ற இசைக்கருவிகள் எல்லாமே தானே கற்றுக்கிறார். நிறைய இடங்கள் அவரே சொல்லியிருக்கிறார். பல இசைக்கருவிகளை அவராகவே டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி கற்றுக்கிட்டு எல்லா இசைக்கருவிகளையும் இன்றைக்கி இசைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. அப்புறம் எல்லாருக்கும் தெரியும், அன்னக்கிளி படத்தில் இசையமைப்பாளர் அறிமுகமாகிறார். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தில் இருக்கிறாரு. தமிழனுடைய பெருமையை இன்றைக்கி உலக அரங்கில் முதலில் கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர் அப்படிங்கிற இசைத்துறையில் வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் இசையமைப்பாளர் அவர் பேசக்கூடிய சில விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் தள்ளி வச்சுட்டு ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சியாக மட்டும் இளையராஜாவின் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அது எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும், ஒரு உண்டு சக்தியாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பின்தங்கி ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி வந்து இன்றைக்கி இந்த இவ்வளோ பெரிய உயரத்திற்கு அவர் போயிருக்கிறார் அப்படிங்கிறது வாழ்நாள் சாதனையை அவரை கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அவர் தமிழ்நாட்டில் அவரை ரசிக்காத, அவர் பாடலை ரசிக்காத நபர்களே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். உலகத்தினுடைய கடைசி தமிழன் இருக்கும் வரை ஏதாவது ஒரு மூலையில் இளையராஜாவின் பாடல் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட உலகத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில் யாராவது ஒருத்தர் வந்து இளையராஜாவினுடைய பாடலை கேட்டுட்டு இருப்பார். அந்த அளவுக்கு இசையை வந்து எல்லோருக்குமான இசையாக, பாமரனுக்கும் புரியும் இசையாக மாற்றிவிட்டவர் வந்து இளையராஜா. கிராமப்புற பாடல்களை, நாட்டுப்புற பாடல்களை திரை வடிவத்தில் கொண்டு வந்து அதை எளிய மக்களுக்கும் புரியும்படி கொடுத்ததில் இளையராஜா அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அதே மாதிரி கர்நாடக இசையை வந்து திரை வடிவமாக்கி அதையும் சாமானிய மக்கள் ரசிக்கக்கூடிய வகையில் கொடுத்தவர். பல பாடல்கள் அந்த ராகங்களின் அடிப்படையில் எளிய மக்களுக்கு புரியும்படி கொடுத்த ஒரு நபர். மிகப்பெரிய ஒரு சாதனை என்று சொல்லக்கூடிய சிம்போனியை வந்து வேட்டி கட்டிய ஒரு தமிழர் வந்து இன்றைக்கி செஞ்சிருக்கிறாருங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனை, ஒரு வரலாறு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரை வந்து நம்ம வந்து ஒரு இசையமைப்பாளராக, ஒரு திரைப்படத்துறையை சார்ந்தவராக பார்க்காம அவருடைய வளர்ச்சி வந்து அடுத்த தலைமுறைகள் கண்டிப்பாக ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய எடுத்துக்காட்டாக வைக்கக்குள்ள ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். நீங்கள் முயற்சி பண்ணால், கடுமையாக உழைச்சா எந்த துறையிலையுமே மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போகலாம், வெற்றி பெறலாங்கிறதுக்கு இளையராஜா அவர்கள் நம்முடைய வாழ்நாளத்தில் ஒரு சாட்சியாக இருக்கிறார். அதை நம்ம வந்து மறுக்கக்கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவர் வந்து சமீப காலமாக அவருடைய பேசுகிற பேச்செல்லாம் சிலருக்கு வந்து ஏன் இப்படி பேசுகிறாரு, அவர் ஒரு இசையமைப்பாளர் தானா, அவருக்கு இசையமைப்பாளர் தாண்டி அவருக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு அவரை எதிர்த்தரப்பு பேசுவாங்க. ஒரு தரப்பு அவரை கொண்டாடக்கூடியவர்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு அவரை வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்தில் வச்சு அவரை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனால் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டா அவர் தனிப்பட்ட விஷயம், அதனால் நாட்டுக்கோ அவர் சார்ந்த மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் சார்ந்த கருத்துக்களை சில இடங்களில் பேசுகிறார். இன்னொரு விஷயம் பார்க்கணும். ஒரு மனிதன் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் காலையில் எந்திரிச்சா ஸ்டுடியோ, ஸ்டுடியோ விட்டால் வீடு, அப்புறம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே அவர் சார்ந்த அவரை பாராட்டக்கூடிய ஒரு டெய்லி ஒரு மாலையாவது ஒரு கழுத்தில் வருவார். யாராவது தயாரிப்பாளரோ ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ டெய்லி வருவார், மாலை போடுவார், அவர் காலில் விழுவார், ஆசீர்வாதம் வாங்குவார், எங்களுக்கு படம் பண்ணுங்கன்னு சொல்லுவார், படம் பண்ண கேட்பாங்க. வரிசையாக ஒரு காலகட்டத்தில் தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்லாம் பிரசாத் ஸ்டுடியோ வாசப்படியில் கியூவில் நின்ற காலங்கள்லாம் உண்டு. இப்படியே ஒரு மனிதன் வந்து ஒரு 45 வருஷம் வெளியுலக தொடர்பே இல்லாமல் இருக்கிறார்.
ஒருவேளை அவர் வந்து அதனால தான் சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரோ அப்படிங்கிறது கூட எனக்கு தோணுது. ஏன்னா பலதரப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கணும், பலதரப்பட்ட மக்களை பார்த்துருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் அவருக்கு ஒருவேளை இருந்திருந்தால் இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் அவர் கொஞ்சம் தவிர்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை அவருக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்ததுனால இந்த வார்த்தைகள் அவர் வந்து அது அதனுடைய வீரியம் தெரியாமல் பேசுகிறாருன்னு தெரியல. எப்படி பேசுகிறாலும் சரி, நம்ம வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கிறாரு, அவங்க அந்த மாதிரியான சில வார்த்தைகளை பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டுடைய பெரும்பாலான இளையராஜா ரசிகர்களாக இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இளையராஜா அவர்கள் பேசுகிறத காட்டிலும் அவர் பாடலை நம்ம வந்து அதிகமாக ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு எடுக்கக்கூடிய சில முடிவுகள், அரசியல் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள், பேசக்கூடிய விஷயங்கள்லாம் கூட சர்ச்சையாக இருந்தாலும் கூட, ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி அவர் மீது ஒரு அந்த அந்த ஒரு அன்பும் அந்த அவர் பாடல் மீது ஒரு ஈர்ப்பும் வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு பாடலை சமீபத்தில் ஒரு நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு கல்லூரியில் 17-18 வயசு படிக்கக்கூடிய மாணவிகள், ஒரு பெண்கள் கல்லூரியில் அந்த பாட்டை, ஒரு பாட்டை ராசாத்தி உன்னை காணாத நெஞ்ச பாட்டை வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் பாடுறாங்க. அந்த ஆடிட்டோரியத்தில் இருக்கக்கூடிய 1000 பிள்ளைகளும் சேர்ந்து கூட பாடுது. அப்புறம் அந்த பாட்டுக்கு உண்டான வைப் இருக்குல்ல, அந்த ஒரு ஒரு எனர்ஜி, அந்த உயிர் இருக்குல்ல, அது 45 வருஷமாக, 30 வருஷமாக, 35 வருஷமாக ஒரு பாட்டை அப்படியே இன்னும் வந்து அது ஃப்ரெஷ்ஷாகவே வச்சிருக்கிறாருங்கிறதெல்லாம் அவருக்கு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை, மேஜிக். ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய பேச்சுகள் சிலருக்கு வந்து அது வந்து கரெக்டாக இருந்தாலும் கூட பலரும் அதை வந்து அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுறாங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இளையராஜா அவர்கள் ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நம்ம ஆராய்வதை காட்டிலும் அவருடைய பாடல்களை ஆராய்ந்தால் நமக்கு நிறையா விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கர்நாடக சங்கீதத்தை ஒரு பாமர மொழியில் கொண்டு போய் சேர்த்தது இளையராஜா அவர்கள் தான். பல விருதுகள் அவர் தேடி வந்திருந்தாலும் கூட முத்தாய்ப்பாக அவர் வந்து கிடைத்தது வந்து சிம்போனிங்கிறது. பலரும் அதை வந்து தொட்டு இடையில நிப்பாட்டிட்டு போன ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறார். திருப்பியும் இந்த சிம்போனியை பட போகிறாரு. அவர் வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக நடிகர் தனுஷ் எடுப்பதற்கான ஒரு முயற்சி எடுத்தார். அது தற்காலிகமாக அது நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அவர் வாழ்க்கை வரலாற்றை ஒரு திரைப்படமாக எடுக்கிற போது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எவ்வளவுதான் எந்த துறையில் இருந்தாலும் சரி, கடுமையான உழைப்பும் முயற்சியும் இருந்தால் அந்த துறையில் நீங்கள் உச்சத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது வந்து முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து அவர் இந்த அளவுக்கு உயரத்திற்கு வந்திருக்கிறாருன்னா அவர் ஆரம்ப காலத்தில் அவர் பட்டக்கூடிய கஷ்டங்கள்லாம் முக்கியமான நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சமாக நான் பார்க்குறதுங்கிறது என்னென்னா, ஒரு நன்றி விசுவாசம், நன்றி மறவாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ரொம்ப பிரமிப்பாக பார்க்குறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜி.கே. வெங்கடேஷ், அவருடைய குருநாதர் என்று சொல்லக்கூடிய ஜி.கே. வெங்கடேஷ் இசையமைப்பாளர் ஜி.கே. வெங்கடேஷ் அவர்கள் கடைசி வரை அவர் மிகப்பெரிய ஒரு குருநாதராக வச்சுருந்தார். அவர்கிட்ட தான் இளையராஜா அவர்கள் உதவியாளராக இருந்தார். நீங்கள் அவரை அதிகமாக தெரியாது, தெரிஞ்சால் கூட இந்த மெல்ல திறந்தது கதவுல மோகனுடைய அப்பாவாக நடிச்சிருப்பார். ஒரு ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டு. அவர் தான் ஒரு ஜி.கே. வெங்கடேஷ் என்கிற ஒரு கன்னட திரைப்பட இசையமைப்பாளர். அவர்கிட்ட தான் உதவியாளராக இருக்கிறார். அவர் இளையராஜா அவர்கள் இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு நிறைய நிறைய உதவிகள் என்கரேஜ் கூட இருந்து பண்ணவர். கடைசி காலம் வரை, அவருடைய கடைசி காலம் வரை இளையராஜா அவரை மிக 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 கண்ணியமாக பார்த்துட்டு இருந்தார். இளையராஜா ட்ரூப்பில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், அவரே வந்து குருநாதர் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் வேலை பார்த்த அந்த குருநாதரை தன் கூடயே வச்சிருந்தார். அந்த அளவுக்கு அவர் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் வச்சிருந்தார். இன்னொருத்தர் வந்து பஞ்சு அருணாசலம். பஞ்சு அருணாசலம் அவர்கள் வந்து இவரை அறிமுகப்படுத்திய ஒரே காரணத்திற்காக அவர் மீது எப்பொழுது பார்த்தாலும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார். இளையராஜா வந்து பஞ்சு அருணாசலம் அவர்களை பார்த்தோன்னே காலில் விழுந்து உடனே ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து பேசவே ஆரம்பிப்பார். அந்த அளவுக்கு ஒரு தன்னை வளர்த்த உருவாக்கிய ஒரு நபராக இருக்கக்கூடிய குருநாதராக இருக்கட்டும், தன்னை அறிமுகப்படுத்திய பஞ்சு அருணாசலமாக இருக்கட்டும், இவர் ரெண்டு பேர் மீதும் மிகப்பெரிய ஒரு மரியாதையை கடைசி வரை வைத்திருந்தாருங்கிறதெல்லாம் வந்து இன்றைய தலைமுறையருக்கு வந்து என்னைய அவர் பயன்படுத்திட்டாரு, அவர்கள் நான் பயன்படுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாலிசி போயிட்டு இருக்க நேரத்தில் இளையராஜா மாதிரியான தன்னை உருவாக்கிய, தன்னை நான் அறிமுகப்படுத்திய அந்த இரண்டு பேரையும் வாழ்க்கையில் கடைசி வரை அவர்கள் இந்த பூமியில் இருக்கக்கூடிய கடைசி வரை இளையராஜா அவர்கள் செய்த மரியாதையும் அவர் மேல் வச்சிருந்த நம்பிக்கையும் அவர்கள் கொடுத்த அந்த நன்றிக்கடனையும் பார்க்குறப்ப உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த மாதிரியான தன்மைகள்லாம் தான் அவரை இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு போய் வைத்திருக்குதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பேசினாலும் அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இது நம்மை தள்ளி வைத்து விட்டு இளையராஜாவை கொண்டாடுவோம்.